வணக்கம், நான் அப்பு கலை. பயணங்கள் முடிவதில்லை. இன்றைய நிகழ்வு ஒரு ரிசப்ஷன் விழாவுக்கானது. நம்ம தொடர்ந்து நிகழ்வுல தான் இருக்கோம். தமிழ்நாட்டினுடைய உணவு வகையில வந்து முதல்ல நிறைய தென்னிந்திய உணவுகள் அதிகமாக இருக்கும். ஆனா இன்றைய சிறப்பான இந்த உணவு நிகழ்வுகள்ல எல்லாமே ஒன்று இரண்டை தவிர மற்றது அனைத்துமே நார்த் இந்தியாவுடைய மக்கள். நம்ம உணவுக்கான இது என்னன்னு பார்க்கலாம். ரெண்டு இனிப்பு சுவைக்கான டெசர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க அங்கே இருக்கிறது. மேலே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்னதாக பொறிச்சு வைக்கக்கூடிய பொரியல், அப்படியே தோசை, நூடுல்ஸ் வகைகள் இருக்குது. ஒரு இடியாப்பம், அருகாமையில் நமக்கு பிடித்தமான இட்டலி, பலாக்காயில் நான்வெஜ்ஜுக்கு போடுற மாதிரியான ஒரு சிறிய பிரியாணி, ஒரு சின்ன தோசை, அதற்கு அருகாமையில் முட்டைக்கோஸ் இருக்குது, ஒரு சின்ன ஸ்வீட் பக்கத்தில். இது எல்லாமே சேர்ந்த ஒரு உணவாக இருக்குது. சின்னதாக ஒரு நான், அதற்கு அருகாமையில் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய ஒரு நீளமான ஒரு இது கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து ஒவ்வொன்றுக்குமான இந்த உணவுகள் வந்து வாழ்க்கையில முன்னாடி காலங்களில் ஒரு கல்யாணத்துக்கோ ரிசப்ஷனுக்கோ போனால் ஒரு இலையில ஒரு ஒன்று அல்லது மூன்று வகையான உணவுகள் தான் இருக்கும். இப்போ இலை முழுக்கும் உணவு, எதை சாப்பிடுவது எதை விடுவது என மக்களின் மனதை வந்து ஒரு மாற்றத்தினை இந்த நம்மளுடைய தமிழ் கலாச்சாரத்தில் இது உட்புகுந்துள்ளது. அவரவர் வசதிக்கு ஏற்றார் மாதிரி இந்த இலை அமைந்துள்ளது. அதே மாதிரியான அடரடராய் தலைகள், இந்த தலைகள் அடர்த்தி அடர்த்தியாக இருக்கிறது. மனம் உணவுக்காக இயங்குகிறது. அந்த உணவை எப்படி சாப்பிடுவது என்பது தெரியாமலும் அங்கொன்றுமாக இங்கொன்றுமாகவும் பிச்சு பிடறி இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. சரி, நான் அப்பு கலை, பயணங்கள் முடிவதில்லை. இப்ப இந்த உணவை சாப்பிட்றதுக்காக போறேன். மீண்டும் அடுத்த பயணத்தில். நன்றி, வணக்கம்.